பெற்றோரை இழந்த 2 மாணவர்களுக்கு 50,000 ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலமாக ஜோதி அறக்கட்டளை வழங்கியது. தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் விளிம்பு நிலை மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த மாணவன் ஸ்ரீ வெங்கடேசுக்கு 3வது ஆண்டாக கல்வி உதவித்தொகையாக 20,000 ரூபாய் வழங்கப்பட்டது. இதேபோல தஞ்சையை சேர்ந்த மாணவி ஒருவருக்கும் 3வது ஆண்டுக்கான கல்வி கட்டணம் வழங்கப்பட்டது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்திற்கு 5,000 ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பட்டது. இந்த 50,000 மதிப்பிலான உதவித்தொகையினை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் வழங்கினார்.
குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திலிருந்து உதவி கேட்டிருந்தேன். இந்த தொகைக்கு 20,000 ரூபா கொடுத்துருக்காங்க. இது மூலிமா எங்கள் அண்ணன், என் தம்பி, எனக்கு 3 பேருக்கும் 3 வருஷமாக கல்வித்தொகைக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கான நன்றியை நான் நியூஸ் 7 தமிழ் பாலருக்கும் ஜோதி ஆண்டவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
இன்று நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து 5வது பருவத்திற்கான பல்கலைக்கழக கட்டணம் இன்று செலுத்தப்பட்டது. மூன்றாவதாக திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு விளிம்புநிலை தொழிலாளியின் குடும்பத்திற்கு அவர்கள் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் வகையில் அவர்களுக்கு இன்று உதவித்தொகை இன்று வழங்கப்பட்டது. மொத்தமாக இன்று ரூபாய் 50,000க்கு இந்த நிதியுதவியானது இன்று இந்த 3 குடும்பத்துக்கும் சேர்த்து வழங்கப்பட்டது. விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்துடன் இணைந்து ஜோதி அறக்கட்டளை மூலம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும்.